ஆஷாட நவராத்திரியினுடைய 4வது நாள் 29ஆம் தேதி அன்று அர்ச்சனை செய்யக்கூடிய விசேஷமான பொருள் மறிக்கொழுந்து, அப்படி இல்லைன்னா மருதாணி இலை. எதை சொல்லி அர்ச்சனை பண்றது? அஷ்டோத்திரம். அப்படி தெரியல அப்படின்னா இந்த மந்திரம் ஸ்ரீம் பஞ்சமி சர்வ சித்தி மாதா மம கிரகமே தனசம்ருத்தியும் தேஹி தேஹி நமஹ அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி இலையிலாலேயோ இல்லை மறிக்கொழுந்தாலேயோ அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி சக்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணலாம். சந்தன நிற வஸ்திரத்தை அம்பாளுக்கு சாத்தலாம், இல்லை நீங்க சாத்தி நீங்க உடுத்திண்டு பூஜை பண்ணலாம். அன்னைக்கு இன்னும் விசேஷமா என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழை இலை அம்பாள் பக்கத்துல வச்சுட்டு நல்லா சந்தனம், சுத்தமான சந்தனத்தை பன்னீர்ல குழச்சி அந்த வாழை இலை மேல அதை போட்டு வச்சிடணும். தூப தீபம் நைவேத்தியம் அதெல்லாம் காமிச்சு முடிச்சு மகா தீபாரதனை முடிச்ச பிறகு அந்த சந்தனத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா ஆஷாட நவராத்திரியுடைய 4வது நாள் தஞ்சாவூர் பெரிய கோவில்ல மகாவராகிக்கு சந்தன அலங்காரம் பண்ணுவா. அதை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி நம்ம இந்த பூஜையை நடத்துறோம். ரொம்ப விசேஷம் சந்தன மகாலட்சுமி கடாட்சம். இந்த பூஜையை பண்ற வாரத்துல லக்ஷ்மி கடாட்சம் நீங்க பெற நிறைந்திருக்கும். ஜெய் வராகி.